அன்பு தமிழ் சொந்தங்களை யூடியூப் சேனலுக்கு வரவேற்கிறேன். தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா கூட தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து ஒரு டிஸ்கஷன் பண்ண போகிற தேதி அறிவிச்சிருக்கிறாங்க. இந்த தேதி மூலமாக வரக்கூடிய சட்டசபை தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் யாருக்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடியில் முன்னுரிமை கொடுக்கணும், எத்தனை பவுன் நகைக்கடன் தள்ளுபடி கொடுக்கலாம், அது மட்டும் இல்லாமல் எந்தெந்த வங்கியிலேருந்து தள்ளுபடி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டிஸ்கஷன் பண்ண போகிறாங்க. அந்த தேதியும் எந்த பயனாளிகளுக்கு எந்த தேதியில் எத்தனை பவுன் கொடுக்கலாம் அப்படி இப்படி ஒரு ரகசியமான செய்தியை இந்த நம்ம டிடி சேனல் மூலமாக நான் உங்கள்கிட்ட நான் சொல்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஃபுல் டீட்டெயில்ஸும் தெரிஞ்சுக்கலாம். தெரிஞ்சுக்கிட்டு நண்பர்களுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி யூடியூப் சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களை அடங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. சந்தேகத்தை கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு ஆன்சர் பண்ணுறேன். நண்பர்களே, அன்பர்களே, தமிழ் சொந்தங்களே, வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சட்டசபை தேர்தல் நடக்க போகுது. அதுக்கான ஒருங்கிணைப்பை வந்து மிகப்பெரிய அளவில் வந்து கொண்டுட்டு போகிறார் தமிழ்நாடு முதலமைச்சர். ஏற்கனவே பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு க கட்சியில் போட்டி இருந்துச்சு, அதிமுக திமுகவுக்கு இடையில போட்டி இருந்துச்சு கூட்டணி கட்சியில். இந்த தடவை பார்த்தீங்கன்னா மூணு மூணு போட்டி அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. அதிமுகவுடைய பாஜக கூட்டணி, தமிழ்நாடு காங்கிரஸ் கூட்டணியோட திமுக இருக்கும். அதில் விஜய் கட்சி ஒன்று ஆச்சு, தாவேக்கான்னு சொல்லிட்டு ஒரு கட்சி அமைச்சிருக்கிறாரு. அதன் கூட்டணியில் யாரெல்லாம் இருக்க போறா, எந்த அளவுக்கு வெற்றியை வந்து தீர்மானிக்க போகுது அப்படிங்கிறது மக்கள் எதிர்பார்த்துக்கிறாங்க. ஓகே, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் முக்கியமாக இடம்பெறக்கூடிய நகைக்கடன் தள்ளுபடி அதுக்கான பணிகளை வந்து தமிழ்நாடு த தலைமைச் செயலாளர் சிவதாஸ் மீனா கூட தமிழ்நாடு முதலமைச்சர் மார்ச் முப்பத்தி ஒரு முப்பதாம் தேதி ஒரு டிஸ்கஷன் பண்ணியிருந்தாங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி ஒரு முடிவு பண்ண போகிறதா ஒரு செய்திகள் வெளியே வந்திருக்குது. என்ன இருக்கிறது கிட்டத்தட்ட ஒரு பதினெட்டு நாள் தான் இருக்குது. இந்த காலகட்டத்தில் வந்து தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து தலைமைச் செயலாளர் கூடவும் நிதியமைச்சர் கூடவும் முதல் முடிவு பண்ண போகிறாங்க. இந்த ஃபியூச்சர் எப்படி இருக்குன்னு கேட்டிங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வந்து யார் யாருக்கெல்லாம் நகைக்கடன் தள்ளுபடியில் முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா விவசாயிகளுக்கு ஃபர்ஸ்ட் முன்னுரிமை கொடுக்குறதா சொல்லி விவசாயத்துறை அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க. அதனால நிதியமைச்சர் வந்து கோரிக்கை வச்சிருக்கிறாங்க. கடந்த எலெக்ஷனில் வந்து நகைக்கடன் தள்ளுபடின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு போடு போட்டு நிறைய பேருக்கு கிடைக்கல. கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் பேருக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கல. அதோட ஐநூற்றி ஐம்பது கோடி வந்து இன்னும் வங்கி கருவூலத்தில் தான் இருக்குது, நகைக்கடன் தள்ளுபடிக்காக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதை எடுத்து இப்போ யூஸ் பண்ணிட்டாங்களா என்னன்னு தெரியல. இந்த முறை வந்து சொன்னதை செய்வோம், செய்வதை தான் சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து திட்டவட்டமாக சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து ஆமோதிச்சு உதயநிதி ஸ்டாலின் தமிழ்நாடு துணை முதலமைச்சர் வந்து விளையாட்டுத்துறை அமைச்சர் அவரும் சொல்லியிருக்கிறாரு. ஏன்னா அடுத்த ஃபியூச்சரில் வந்து பார்த்தோம் பார்த்தீங்கன்னாக்கா தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு அடுத்தது முதலமைச்சராக வந்து உதயநிதி தான் வரப்போறதா எல்லாருக்குமே வந்து வியூகம் தெரியுது. துணை முதலமைச்சராக இருக்கிறாரு, கிட்டத்தட்ட முதலமைச்சராக தான் இருந்துகிட்டு இருக்கிறாரு. ஸோ ஓகே, விவசாயிகளுக்கு முன்னுரிமை கொடுக்கணும், ஏழை மக்களுக்கு கண்டுபிடிச்சு கொடுங்க, அது மட்டும் நடைபாத வியாபாரிகளுக்கு வந்து இந்த முன்னுரிமை நகைக்கடனில் தள்ளுபடி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வியாபாரிகள் அவங்களுக்குலாம் வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மூத்த குடிமக்கள் யாரோ நகைக்கடன் தள்ளுபடி வச்சதாக்கா அவங்களுக்கு தள்ளுபடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, எத்தனை கிராம் அப்படி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டிஸ்கஷன் பண்ண போகிறாங்க மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி.
இந்த மாதம் தான் நட நடக்க போகுது. ஏன்னா பட்ஜெட் கூட்டத்தொடர் நடக்கும்போது இதை வந்து தீர்மானமாக நிறைவேற்றி தேர்தல் வாக்குறுதியில் முன் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இதை வந்து திட்டமாக சட்டமாக நிறைவேற்ற போகிறாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு செய்திகளும் நமக்கு தெரிவிச்சிருக்கு. எத்தனை சவரன் நகைக்கடன் தள்ளுபடிக்குன்னாங்க, ஏற்கனவே நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் அஞ்சு சவரன் நவர் நகைக்கு தள்ளுபடி கொடுத்துருந்தாங்க. நாற்பது கிராம் வரையும் கொடுத்தது. நாற்பது கிராமுக்கு மேலே இருந்துச்சுன்னா தள்ளுபடி கிடைக்காது. பார்ட் அமௌண்ட் கட்டியிருந்தாலும் உங்களுக்கு நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்காதுன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர் வந்து திட்டம் மூலமாக சொல்லியிருந்தார். அப்போ நிதியமைச்சர் கூட கலந்து ஆலோசனை பண்ணி இந்த தடவை மூணு சவரன் நகைக்கு தள்ளுபடி கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்கிறதாக நம்பகத்தகுந்த வட்டாரங்களில் நமக்கு செய்திகள் வந்துக்கிட்டு. இன்னும் வந்து சட்டசபை தேர்தலுக்கான காலங்கள் வந்து இன்னொரு ஒன் இயருக்குள்ளே தான் இருக்கிறதுனால எப்படியா இருந்தாலும் இந்த நகைக்கடன் திட்டத்தான தள்ளுபடி திட்டங்கள் சம்பந்தப்பட்ட செய்திகள் நமக்கு வர தொடங்கிக்கிட்டு தான் இருக்குது. இதன் அடிப்படையில் வந்து ஒவ்வொரு த தமிழ்நாடுக்கும் இந்த உரிமை வந்து இருக்குதா அப்படின்னு சொன்னாக்கா கொஞ்சம் கால காலதாமதமாகவும் கொஞ்சம் டிஸ்டர்பாக தான் இருக்கும். காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பயிர்க்கடன் வாங்கியிருந்தீங்கன்னா நகைக்கடன் திட்டத்தில் வந்து உங்களுக்கு தள்ளுபடி கிடைக்காது, ஏதோ ஒன்று தான் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அரசு ஊழியராக இருந்தாவோ மத்திய அரசு ஊழியராக இருந்தாவோ பென்ஷன் வாங்குறவங்களா இருந்தாவோ இந்த தடவை வந்து எல்லாருக்குமே கண்டிப்பாக மூணு சவரன் நகைக்கடன் தள்ளுபடி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. அதோட டிஸ்கஷன் வந்து சிவதாஸ் மீனா தலைமைச் செயலாளர் கூட முதலமைச்சர் வந்து இருபத்தி எட்டாம் தேதி மார்ச் டிஸ்கஷன் பண்ண போகிறாங்க. ஓகே, இப்போ நகைக்கடன் தள்ளுபடியில் வந்து எந்தெந்த வங்கிகளுக்கு முன்னுரிமை கொடுக்குறாங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னாக்கா மத்திய கூட்டுறவு வங்கி, தொடக்க வேளாண்மை கூட்டுறவு வங்கிகளுக்கு கொடுக்க போகிறதா சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. இது ஏற்கனவே கொடுத்தது தானே சார், இப்போ வந்து பொதுத்துறை வங்கிகளுக்கும் கொடுங்க, பொதுத்துறை வங்கிகள் நிறைய பேர் வந்து நகைக்கடன் வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்றாங்க. ஓகே, பொதுத்துறை வங்கின்னு சொன்னால் Indian bank, Indian Overseas bank, Canara bank, Bank of India, Bank of Baroda, Canara bank, City Union bank, State Bank of India, இதெல்லாம் வந்து பொதுத்துறை வங்கியில் தனியார் வங்கின்னு ஒன்று சியூபிலாம் வந்துருச்சு. ஓகே, எந்த வங்கி எல்லாத்துக்குமே வந்து தள்ளுபடி கிடைக்குமானா கலைஞர் பீரியடில் அவங்க கொடுத்துருந்தாங்க. ஏற்கனவே க முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் இருக்கும்போது எல்லா வங்கிகளுக்குமே வந்து தள்ளுபடி கொடுத்துருந்தாங்க. எவ்வளோ நகை இருந்தாலும் தள்ளுபடி கொடுத்துருந்தாங்க. விவசாயிகள் மட்டும் இல்லை, பாமர மக்களும் பலனடையக்கூடிய வகையில் இந்த க நகைக்கடன் தள்ளுபடி வந்து செம்மனே செ செயலாற்றி போயிருந்தார் முதல முதலமைச்சர் முன்னாள் முதலமைச்சர் கலைஞர் டாக்டர் கலைஞர். இப்போ திராவிட முன்னேற்ற கழக தலைவராக இருக்கக்கூடிய தமிழ்நாடு முதலமைச்சர் இந்த திட்டத்தை ஃபாலோ பண்ணணும்னு சொல்லிட்டு பொதுமக்கள் கோரிக்கை வச்சிருக்கிற அடிப்படையில் தான் இந்த மார்ச் இருபத்தி எட்டாம் தேதி முக்கியமான டிஸ்கஷன் இருக்குது. இடையில ஏதாவது செய்திகள் கசிஞ்சதுன்னா உங்கள்கிட்ட நான் சொல்லிடுறேன். மூணு பவுன் தான் இப்போதைக்கு கரண்டில் இருக்கு. இதுக்கு மேலே இருந்துச்சுன்னா உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அஞ்சு பவுனா பத்து பவுன் வச்சிருந்தா கூட நமக்கு ஆட்சேபணம் இல்லை, வாங்குறதுக்கு நம்ம தயாராக இருக்கோம், தமிழ்நாடு அரசு கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாடு மக்கள் நினைக்கிறது எனக்கு தெரியுது. ஸோ நம்ம நல்ல நல்ல செய்திகளை வாங்கி நான் டிடி சேனல் சொந்தங்களுக்கும் தமிழக மக்களுக்கும் உங்கள்கிட்ட நான் போட்டுக்கிட்டே இருக்கிறேன் நண்பர்களே. உங்கள் ஆதரவோட இந்த தடவையும் நகைக்கடன் வென்றெடுப்போம், மீட்டெடுப்போம், கடனை எல்லாம் தள்ளுபடி நம்ம கிடைக்கணும்னு சோதனையை சாதனையாக்கி காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் டிடி சேனல் உங்ககிட்ட நான் தொடர்ந்து நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. புதிய நண்பர்கள் யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணி டிடி சேனலுடைய நெருங்கிய சொந்தங்களாக இருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வந்து கிடைக்கும் நண்பர்களே. அடுத்த எபிசோடில் காரசாரமாக சுவையான செய்திகளை உங்ககிட்ட நான் கொண்டு வந்து சேர்க்கிறேன். நன்றி.